வணக்கம். செல்வகுமாரின் டிட்வா புயல் குறித்த வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இலங்கையில் வரலாறு காணாத வெள்ளம் என்று சொன்னோம். வேதனையுடன் தான் அறிவித்தோம். முன்னெச்சரிக்கையெல்லாம் கிடைக்காததன் காரணமாக எதிர்பாராமல் சிக்கிக்கொண்டார்கள் நிறைய பேர். வருந்துகிறேன். இந்த வெள் இந்த மழை புயல் வெள்ளம் அங்கே வரக்கூடிய சனிக்கிழமை மதியம் வரைக்கும் தொடரும். குறிப்பாக வடக்கு, கிழக்கு, மேற்கு மாகாணங்கள், பெரும்பாலும் தமிழர் பகுதிகளுக்கு வரக்கூடிய சனிக்கிழமை நாளை மறுநாள் காலை வரைக்கும் தீவிரமாக இருக்கும். இப்போ தான் ஒரு நாள் கூட இன்னும் பன்னிரெண்டு மணி நேரம் கூட நிறைவடையவில்லை. இன்னும் முப்பத்தி ஆறு மணி நேரங்கள் காத்திருக்கிறது. ஆக இந்த டிட்வா புயல், அதாவது என்ன சார் திடீர்னு புயலாக உருவாயிருக்கு டிட்வான்னு நீங்கள் நினைக்கலாம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே தான் அது நகரும்னு சொல்லியிருந்தோம். அதே நேரத்தில் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தோம், விட்டு விட்டு வீசும் காற்று நூற்றி பத்து கிலோமீட்டர் கூட வீசிக்கிட்டு இருக்குன்னு சொன்னோம். இதையெல்லாம் பயன்படுத்தி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அதை புயலாக அறிவித்து விட்டார்கள். விட்டு விட்டு வீசும் காற்று இருந்தாலும் அதோட தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்று ஒரு எழுபத்தைந்து இருக்கிறது, இருந்தாலும் புயலாக அறிவித்திருக்கிறார்கள் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம். டிட்வா புயலானது இலங்கையை கடந்து வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை யாழ்ப்பாணம் பகுதிக்கு வந்தடையும். இப்போ இது எவ்வளவு மெதுவாக நகருது பாருங்க. இந்த நகர்வு தான் இலங்கையை புரட்டி போட்டிருக்கிறது. பாவம், உயிரிழப்பு பலி எண்ணிக்கை நிறைய இருக்கும். தொடர்பு கொள்ள முடியவில்லை. தகவல் தொடர்பெல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. சேத விவரம் எதுவுமே தெரியவில்லை. மாநகரங்களில் மட்டும்தான் இப்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புறங்கள்லாம் என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. அந்த அளவிற்கு மிக மோசமான மழை வெள்ள சூறை காற்றுடன் மழை வெள்ளம் பாதித்து கொண்டிருக்கிறது. இன்னும் சனிக்கிழமை காலை வரை தொடரப்போகிறது என்பதுதான் பெரிய வேதனை.
சரி, தமிழ்நாடு எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். நாம் இன்னைக்கு சொல்லலை, நேற்றுக்கு சொல்லலை. இந்த புயல் தமிழ்நாட்டுக்கானது, இலங்கையை ஒட்டித்தான் வரும். இலங்கைக்கு நிறைய மழை இருக்குது, நிறைய நிகழ்வு இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். அப்புறம் இந்த நிகழ்வு உருவாகும் பொழுதே ஒரே வழித்தடம் தான் ஆரம்பித்தோம். ஒன்பது டிகிரி வட அட்சரேகையிலிருந்து பன்னிரெண்டு டிகிரி வட அட்சரேகை இடைப்பட்ட பகுதி தான் சொல்லியிருந்தோம். புயல் அச்சம் வேண்டாம் தமிழ்நாட்டிற்குன்னு சொல்லியிருக்கோம். இன்னும் புயல் அச்சம் வேண்டாம். டிட்வா என்பது இலங்கையோடு முடிஞ்சிடும். டிட்வா மன்னார் வளை சாரி பாக் ஜலசந்தியில் யாழ்ப்பாணம், அதாவது சனிக்கிழமை காலை வரும்பொழுது செயலிழந்துடும். செயலிழக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக, அப்போ டவார்னு படுத்துறாது, திருப்பதி வரை போகும். புயல் என்ற பெயரை இழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற பெயரை பெறும். கோடியக்கரை புனை முனை வரும்பொழுது அது தாழ்வு மண்டலமாகத்தான் போகும். இது அப்படியே கோடியக்கரை முனையை வந்து தொட்டு, அதாவது அந்த பாக் ஜலசந்திலேயே இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை முழுவதும் நீடிக்கும். சனிக்கிழமை முழுவதும் நீடித்து முப்பதாம் தேதி தான் அப்படியே கோடியக்கரை முனையிலிருந்து கடலூர் மாவட்டம் தாண்டி புதுச்சேரி வரைக்கும் கடலில் பாதி நிலத்தில் பாதியாக பயணிக்கும். அதனால காற்று அச்சம் வேண்டாம், காற்று கிடையாது. காற்று இருந்தாலும் பாதிக்கிற காற்று அல்ல, சாதாரண காற்றாக இருக்கும். இன்னும் இன்று இன்றைக்கு வீசக்கூடிய காற்றிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாளைக்கு கூடி நாளை மாலையில் கொஞ்சம் காற்று இருக்கும். தரையிலிருந்து கடல் நோக்கி போகக்கூடிய காற்று, தமிழ்நாட்டிலிருந்து இலங்கை நோக்கி போகும் காற்று, அதில் எந்த பாதிப்பும் இருக்காது. யாழ்ப்பாணம் வந்ததும் கொஞ்சம் தீவிரம் குறையும், காற்று இருந்துட்டு தான் இருக்கும். நாகப்பட்டினம் வழியாக அது மயிலாடுதுறை காரைக்கால் வழியாக, மயிலாடுதுறை மாவட்ட கடலோரம் வழியாக, கடலூர் மாவட்டம் வழியாக புதுச்சேரி போகிற வரைக்கும் அந்த காற்று இருக்கும். ஆனால் காற்று எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. எந்தவித தேவையற்ற முன்னெச்சரிக்கையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். காற்றுக்கு எந்த முன்னெச்சரிக்கையும் வேண்டாம். ஆனால் காற்றால் ஒரு பிரச்சனை என்னென்னா மின் விநியோகம் தடைபடும். ஏனென்றால் தென்னை மட்டை போய் சிக்கி கொண்டாலே மி ஃபியூஸ் போயிடும், அப்புறம் ஃபியூஸ் போட முடியாது. சவுக்கு மரம் போய் சிக்கி கொண்டாலே ஃபியூஸ் போயிடும், ஃபியூஸ் போட முடியாது. ஆகவே இதன் காரணமாகவும் முன் எச்சரிக்கை காரணமாகவும் இரண்டு வினி இரண்டு நாள் முன் மின் விநியோகம் தடைபடலாம், நிச்சயமாக தடைபட்டுவிடும். சரி, மழை எப்படி எங்கே தொடங்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இப்போ தூறல் நீடிக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் முதல் கோடியக்கரை கடலோரம் வரைக்கும் இந்த கடல் ஓரத்தில் தூறல் நீடிக்கிறது. நாம் அதை தான் சொல்லியிருந்தோம். நாளை இது பொழுது விடியும் பொழுது கூடுதல் தூறலாக இருக்கும். நாளை காலைக்கு பிறகு லேசான மழையாக தொடங்கும். தூத்துக்குடி கன்னியாகுமரியோட முனை முதலே, கன்னியாகுமரி முதல் கோடியக்கரை முனை வரைக்கும்.
அந்த லேசான மழை, அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், புதுக்கோட்டை கடலோரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் கடலோரத்தில் இந்த பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடாவை ஒட்டிய கடற்பகுதியில் இந்த லேசான மழை நாளை காலை தொடங்கும். இந்த நிலையில் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுத்திருக்கிறது நாளை. ஆனால் நாளை ரெட் அலர்ட் விடுக்கிற அளவுக்கு பெரிய மழை இல்லை. ஆனால் பெரிய மழை இருக்கு. சனி ஞாயிறு சனி ஞாயிறு கடும் விழிப்புணர்வு தேவை. எதுவும் நடக்கலாம். வெள்ள பாதிப்பு மட்டும்தான், புயல் கிடையாது. அதாவது என்ன எதுவும் நடக்கலான்னு என்ன சொல்கிறேன், ஒன்றும் பெருசாக இல்லை, சென்டிமீட்டரில் கூடலாம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. வெள்ள பாதிப்பு தான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நான் எப்பொழுதுமே வந்து மழை மழைன்னு சொல்லுவேன், கனமழைன்னு சொல்லுவேன், மித கனமழைன்னு சொல்லுவேன். எளிதில் நான் வெள்ளம்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா மக்களை நான் எப்பொழுதுமே பீதிப்படுத்த மாட்டேன். வெள்ளம் என்று சொல்லிவிட்டால் அப்போ ஏதோ இருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதுமே குறைவாக தான் சொல்லுவேன். அப்போ வெள்ளம் என்று சொல்லிவிட்டால் வெள்ளம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். இதுவரைக்கும் தெரிந்தவரை ஐம்பது பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. நூறாக கூட இருக்கலாம். இது நூறு என்பது இன்னும் இரண்டு நாள் அந்த மழை இருக்கிற காரணத்தினாலே, வரக்கூடிய சனிக்கிழமை காலை வரை இருக்கிற காரணத்தினால தொடர்ச்சியாக இந்த உயிரிழப்பும் சேத சேதமும் இன்னும் கூடும். மொத்த மொத்தம் சாலை எல்லாமே துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து ஏரிகளும் உடைக்கப்பட்டிருக்கிறது. மிக மோசமான பாதிப்படைந்திருக்கிறது. தொடர்கிறது மழை என்று தான் சொல்லணும். ஆக இது அடுத்தது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நாளை மதியத்திலிருந்து லேசான மழையாக மாறும். எங்கே? இந்த டெல்டா மாவட்டத்தின் கடலோரம் மற்றும் தென் கடலோரம். இங்கே தான் முதல்ல மழை மெல்ல இலங்கையிலேருந்து முன்னேறும். நாளை அதாவது வெள்ளிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி இரவு மிதமானது முதல் சற்று கனமழையாக மாறிடும். அப்ப எப்போ மழை தீவிரம்? நாளை மதியத்திற்கு மேல மிதமான மழை, நாளை இரவு சற்று கனமழை, நாளை வெள்ளிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி நள்ளிரவு கன மிக கனமழையாக மாறிவிடும். சனிக்கிழமை நீங்கள் அதிகாலை எழுந்து பார்த்தால் கொட்டி கொண்டிருக்கும் மழை, காற்றுடன் மழை. காற்று பாதிக்காது. தயவுசெய்து தேவையற்ற முன்னெச்சரிக்கை வேண்டாம். அதாவது காற்றுக்கான முன்னெச்சரிக்கை எதுனா மின் விநியோகம் தடைபடும், அதுதான் நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்கணும். மின் விநியோகம் மின் விநியோகத்தை நிறுத்தி விடுவார்கள் கண்டிப்பாக, அப்படி இருக்கும். மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். நாளை மாலை தொடங்கும் மழை, நாளை இரவு தீவிரமடையும் மழை, முப்பதாம் தேதி இரவு வரைக்கும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் மழைப்பொழிவு வலுவாக இருக்கும், வலுவாக இருக்கும். நான் காலையில் இன்றைக்கு இதில் அறிக்கையில் போட்டிருப்பேன், எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ மழைன்னு போட்டிருப்பேன்.
இதில் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இதில் பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம், வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து கடலூர் மாவட்டம் வரைக்கும், உள்ளே திருச்சி மாவட்டம், அரியலூர், பெரம்பலூருக்கு உண்டு. ஆனால் அங்கே வெள்ளம் வடிந்து விடும். எல்லா தண்ணியும் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கும் காரைக்காலுக்கும் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கும் தஞ் புது திரு திருவாரூர் மாவட்ட கடலோரத்திற்கும் முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தஞ்சாவூர் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் தஞ்சாவூர் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்துக்கும் ராமநாதபுரம் கடலோரத்துக்கும் வரும். ஆக ராமநாதபுரம் இது வரைக்கும் எந்த இதுலையுமே அறிவிக்கலை பார்த்தீங்களா? நாம் அப்பையிலேருந்து ராமநாதபுரம் ராமநாதபுரம்னு சொல்கிறோம். நாம வந்து எந்த அறிக்கையும் நம்ம மாற்றலை. என்ன ஒன்றே ஒன்று டெட்பான்னு பேர் வச்சிருக்காங்க. அது டெட்பான்னு பேர் வச்சா என்ன, பேர் வைக்கலன்னு என்ன, அதோட குணம் ஒன்று தான், அதோட வழித்தடம் ஒன்று தான். புரியுதுங்களா? ஏனென்றால் அது யாழ்ப்பாணம் வந்ததும் செயலிழக்க போகுது. அது இடைப்பட்ட காலத்தில் ஒரு நாள் புயலாக இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது நாம் சத்தியம் தொலைக்காட்சியில் கேட்ட பொழுது கூட புயலாக உருவாகுமான்னு கேட்டோம். அது வேணா ஒரு நாள் புயலாக இருக்கும்னு சொன்னோம். ஒரு நாள் புயல் தான் அது. தமிழ்நாட்டுக்கு வரும்போது புயலாக இருக்காது, மண்டலமாக இருக்கும். அதனால கவலைப்பட தேவையில்லை. மழைக்கு தான் நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்கணும். இப்போ மழைப்பொழிவு நாளை இரவு எங்கே அதிகமாக தொடங்கணும்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள். முதல்ல வேதாரண்யம் ஒன்றியம், தலைஞாயிறு ஒன்றியம், திருத்துறைப்பூண்டி ஒன்றியம், கீழையூர் ஒன்றியம், கீவளூர் ஒன்றியம், அப்படியே பார்த்தீங்கன்னா திருக்குவளை, திருத்துறைப்பூண்டி, கோட்டூர், முத்துப்பேட்டை, மன்னார்குடிக்கு தெற்கே உள்ள எல்லா பகுதியும், தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, மதுக்கூர், அதிராமப்பட்டினம் எல்லாமே, அப்படியே பேராவூரணி, அப்படியே பார்த்தீங்கன்னா கடலோரம் எல்லாமே, அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணமேல்குடி எல்லாம் டோட்டல் கன்னியாகுமரி சாரி மன்னிக்கவும் தூத்துக்குடி மாவட்டத்தோட வழிநோக்கம் வரைக்கும், வழிநோக்கம் ஏர்வாடி, ராமநாதபுரம் மாவட்டத்தோட ராமேஸ்வரம் மற்றும் மண்டபம், தங்கச்சி மடம், உச்சிப்புளி இதெல்லாமே. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னதில் எந்த மாற்றமும் இல்லை. உள்ளே பார்த்தீங்கன்னா நேரடியாக ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி முதுகுளத்தூர், மானாமதுரை, சிவகங்கை மாவட்டத்தின் உள் கிழக்கு பகுதி எல்லாமே நிறைய மழைப்பொழிவு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை, ஆலங்குடி, கந்தர்வக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டத்தோட தஞ்சாவூர், பாபநாசம், ஐயம்பேட்டை இதெல்லாம் வந்து அதிக மழை. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஒரு நிறைய மழை அவ்வளோதான் சொல்லலாம். சென்டிமீட்டரில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அதை நான் வந்து எவ்வளோ சென்டிமீட்டர்னு சொல்லி உங்களை அச்சப்படுத்த விரும்பலை. நீங்கள் நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க உங்களுடைய பகுதி மேடான பகுதின்னு. ஆனால் உங்களுடைய இரண்டாயிரத்தி எட்டு நிஷா புயலோட வெள்ளத்தை நீங்கள் கொஞ்சம் கணக்கிட்டு பார்த்துக்குங்க. நிஷா புயல் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துங்க. அந்த நேரத்தில் எங்கெங்கெல்லாம் வெள்ளம் வந்தோ அதே போல் வெள்ளம் இங்கே மட்டும் கிடையாது. ராமநாதபுரம் டு திருவள்ளூர் மாவட்டத்தோட ஆந்திர எல்லையோரம் தமிழ்நாட்டுக்கு, ஆந்திர பிரதேசத்துக்கு திருப்பதி, நெல்லூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. அதையும் தாண்டி ஓங்கோல் வரைக்கும் இந்த வெள்ள பாதிப்பு இருக்குது. சாதாரண மழை இல்லை. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டிலேருந்து நீராவியை கொண்டு வருவது தான். இப்போ பார்த்தீங்கன்னா குளிருது, இதே குளிர் ஆயிருக்கு, இது என்ன மழை வராதுன்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்கலாம்.
இந்த குளிர் வந்து நிகழ்வுக்கு ஈர்க்கப்படுகிறது இமயமலையிலிருந்து. இமயமலையிலிருந்து முழுமையாக இருக்குல்ல, இமயமலைன்னு கிடையாது. இப்போ வந்து மியான்மர்லேருந்து வருது குளிர். இமயமலை குளிர் வந்து அப்படியே அரபிக்கடலுக்கு போகுது. நிகழ்வு ஏறியதும் அந்த நீராவியை நீராக மாற்றுவது இந்த குளிர் தான். நீராவி எங்கிருந்து வருது? ஆஸ்திரேலியாவிலேருந்து வருது. ஆஸ்திரேலியாவிலிருந்து நிலநடுக்கோட்டு பகுதிக்கு வந்து இது ஈர்த்து அப்படியே இலங்கையில கொண்டு வந்து ஏற்றுது. இப்போ அது அப்புறம் பிறகு தமிழ்நாட்டில் ஏற்றும். குறிப்பாக ராமநாதபுரத்திலிருந்து கடலூர் வரைக்கும் முதல்ல ஏற்றும். அது சனி ஞாயிறு. அப்புறம் சனிக்கிழமை மதியத்துக்கு அப்புறம் மாலையிலிருந்து சென்னையெல்லாம் தொடங்கிடும். ஞாயிறு திங்கள் அங்கே சென்னைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை வரைக்கும் அங்கே இருக்கும். உள்ள இதுலையும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம காலையில் சொன்னதுதான். திருச்சி, திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் வரைக்கும், மதுரை மாவட்டம் மாநகர் மதுரை வரைக்கும், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி எல்லாம் உண்டு. அதே போல் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் இதெல்லாம் அடங்கும். ஆனால் பாதிக்கிற மழை ரொம்ப மழைன்னா நம்முடைய கடலோரம் ராமநாதபுரம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டம்னு வச்சுக்கலாம், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, அப்புறம் கடலூர், இந்த மாவட்டங்கள் தான் அதிக பாதிப்பு. சரி, இது வடக்கு நோக்கி நகரும் போது அடுத்து எங்க பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, திருவண்ணாமலை, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவள்ளூர், சென்னை, அதையும் தாண்டி திருப்பதி, சித்தூர், இது வரைக்கும் திங்கட்கிழமை மதியானம் தமிழ்நாட்டை விட்டு உள்ளே போயிடும் மழை. திங்கட்கிழமை மதியம் தமிழ்நாட்டை விட்டு உள்ளே போயிடும். ஆக எத்தனை நாள்? ஒவ்வொரு ஊருக்கும் நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை. டெல்டாவிற்கு சனி ஞாயிறு வெள்ளிக்கிழமை இரவுலேருந்து சென்னைக்கு சனி பிற்பகல்ல இருந்து ஞாயிறு திங்கள் பிற்பகல் வரைக்கும். ஆகவே ஒரு ஆறு மணி நேரம் லேட் ஆனாலும் ஆறு மணி நேரம் லேட்டாக அங்கே முடியும் சென்னைக்கு. அப்படிதான் மழை, நிறைய மழை. இதில் சென்னையை விட, திருப்பதியை விட, வேலூரை விட அங்கே பார்த்தீங்கன்னா அதில் அதில் சென்டிமீட்டர் சொல்ல வருது, அதை நீங்கள் பயப்படுவீங்க. அங்கே மழை பொழிவை காட்டிலும் டெல்டாவில் தான் அதிக மழை. அதுலேயும் குறிப்பாக திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் இந்த பகுதியும், புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், சிவகங்கை மாவட்ட கிழக்கு பகுதி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம். இதுதான் இது வரைக்கும் ராமநாதபுரம்லாம் யாருமே சொல்லலை. இப்போதான் நம்ம வந்து எப்பயோ சொன்னதை இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக உலக வல்லரசுகளே, ஐரோப்பிய யூனியன், அமெரிக்கா, ஆஸ்திரேலியாலாம் இப்போதான் நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும். தொடர்ந்து வானிலை அறிக்கையை பார்த்து கொண்டிருப்பவங்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம இந்த அறிக்கையை நம்ம போடக்கூட தேவையில்லை. நேற்று அறிக்கையை பார்த்துங்க, முந்தின நாள் அறிக்கையை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு போயிடலாம். புதுசாக எந்த மாற்றமும் நம்ம பண்ணல. ஒன்றே ஒன்று டிட்பா மட்டும் தான் சேர்த்துருக்கோம். படத்தையும் புதுசு புதுசாக இப்போ வரைஞ்சிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். வேற எந்த மாற்றமும் இல்லை. அதே வழித்தடம், அதே தீவிரம், பாதிப்பும் அதே தான். நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறது தான். அதை வந்து நான் சில நேரங்கள் சொல்கிறேன், சில நேரங்களை அளவாக சொல்கிறேன். உள்ளேயும் மழை பெய்யும். கன்னியாகுமரி வரைக்கும் மழை இருக்கும், திருநெல்வேலிக்கு இருக்கும். அங்கெல்லாம் அஞ்சு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் இருக்கும் உள்ளேலாம். திருப்பத்தூர், வேலூர் வரைக்கும் அங்கேயும் மழை பெய்யும். கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும், கிருஷ்ணகிரி தருமபுரிலாம் அஞ்சு எட்டுன்னு இருக்கும். அதே போல் நீலகிரி மாவட்டத்துக்கு ஒரு அஞ்சு எட்டுன்னு இருக்கும். கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லாமே, ஈரோடு எல்லாமே மழை இருக்கும். குறைஞ்சபட்சம் அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கும் எல்லா மேற்கில். எட்டுன்னு போகும், சில இடத்துல பத்து கூட இருக்கலாம். கிழக்கே வர வர தான் நிறைய நம்பரில் கொஞ்சம் கூட.
ஆகவே தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு குறித்த என் முன்னெச்சரிக்கையோடு இணைந்தே இருங்க. மழை நிறைய இருக்கிறது. ஆக நாளை தொடங்கும், நாளை இரவு தொடங்கும் மழை திங்கட்கிழமை அதிகாலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு வரை தொடரும். அதற்கு பிறகுதான் அது கரையை கிடக்குது. கரையை கிடந்த அப்புறம் எங்கே கரை கிடக்குதுன்னு சொல்ல மறந்துட்டேன், சொல்லட்டுமா இல்லையா? அதான் புதுச்சேரியை தாண்டோன்னு கரையை கிடக்கும். அங்கே பெண்டூரில் அப்படியே அங்கே போய் இன்னும் அங்கே போனோன்னா வெல்மார்க் லோ ப்ரெஷர் ஆகிடும். அங்கே போய் புயலும் கிடையாது கிடையாது. கரையை கிடக்கிற இடத்துல வெல்மார்க் லோ ப்ரெஷராக தான் போகும் திருப்பதி வரைக்கும். ஏன் சார் இவ்வளோ தண்ணியை ஏற்று கொண்டு வந்தோம்னா எல்லாம் நீராவி, நிலநடுக்கோட்டு நீராவி தான் பிரச்சனை. இதே மாதிரி தான் மயிலாடுதுறையில் ஒரு மூணு மணி நேரத்தில் ஐம்பது சென்டிமீட்டர் பெஞ்சது, நினைவு இருக்கலாம். மணல் மேடு கூட எட்டல, எல்லாமே கடலோரத்திலே பெய்தது. அதே போல ஒரு மழை தான், அதே போல ஒரு செட்டிங் தான் இது. அதே போல மழை இப்போ கொஞ்சம் ஏறி பெய்து வலுவாக இருக்கிறதுனால அவ்வளவுதான். நிலநடுக்கோட்டு நீராவி குவிதல், குளிர்விக்கும் காற்று சமமாக வருதல், நிறைய மழை இருக்கு. ஆக தொடர்ந்து முன்னெச்சரிக்கையோடு இருங்கள். அச்சமோ பீதியோ அடைய வேண்டாம். வடிகால் வசதியை சரி செய்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். நான் போய் ஒரு பொருளை நீங்கள் வாங்கிக்கணும்னு சொன்னால் கடையில் உள்ள பொருளை கா காலி பண்ணிடுவீங்க. உங்களுக்கு என்ன தேவை, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு என்ன தேவையோ அதை வாங்கி வச்சிங்க. என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியும், அதை மட்டும் வாங்கி வச்சிங்க, அவ்வளோதான். ஆகவே தேவையான பொருட்கள் உங்க வச்சிங்க. வரக்கூடிய சனி ஞாயிறுக்கு, சனி ஞாயிறில் அப்போது குழந்தைங்களுக்கு தேவையானது எல்லாம் என்ன வேணுமோ அதை வாங்கி வச்சிங்க. முதல்ல கால்நடைகள் முதல்ல பாதுகாக்கணுங்க. தயவுசெய்து கால்நடைகளை முதல்ல நீங்கள் பாதுகாப்பான இடத்துக்கு ஒரு இடத்துக்கு க கொண்டு போங்க. மேடான பகுதி கொண்டு. அது முதல்ல நம்ம மனிதர்களோட மிக உயர்வானது கால்நடைகளை. என்ன ரொம்ப தெரியும், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாது. நிறைய மனிதர்கள் தான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாது. கால்நடைகள் ரொம்ப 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 உயிர்கள், எல்லா உயிர்களும் எறும்பை கூட நான் கொல்ல மாட்டேன். எறும்பு கூட அழகாக எடுத்து ஓரத்தில் தான் விடுவேன். நம்ம எறும்பு வராமல் தான் பாதுகாக்கிறது, வந்துடுற எறும்பு கொல்லக்கூடாது, அவ்வளோதான். இந்த மாதிரி உயிர்கள் எல்லா உயிர்களுக்கும் நாம் துன்பம் இல்லாமல் பாதுகாப்போம், அதற்கான முன்னெச்சரிக்கை எடுப்போம் என்று தான் கேட்டுக்கொண்டேன். அச்சமோ பீதியோ வேண்டாம். புயல் கிடையாது, மழை வெள்ள பாதிப்பு, மழை நிறைய. இணைந்திருங்கள் அப்டேட் சொன்னால் நன்றி.